dhanush எங்களுடைய மகன் என்று கூறி மேலூர் தம்பதியினர் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. kathiresan meenatchi தம்பதியர் நடிகர் dhanush எங்களின் மகன் எனவும் சிறு வயதில் அவர் எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டதாகவும், எனவே dhanush தங்களுக்கு மாதந்தோறும் பராமரிப்பு தொகை வழங்க வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்தனர். இதற்கிடையே நடிகர் dhanush தரப்பில் கூறியதாவது: மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த kathiresan meenatchi தம்பதியினர் என்னை அவர்களின் மகன் என கூறி மேலூர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். இதில் எந்த உண்மையும் இல்லை. அதனால் இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதித்து தள்ளுபடி செய்ய வேண்டுமென dhanush ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. நடிகர் dhanush இன் கோரிக்கை மனுவை ஏற்ற நீதிபதிகள் இந்த kathiresan meenatchi தம்பதியினர் தொடுத்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக இந்த வழக்கில் dhanush தான் எங்களுடைய மகன் என்பதற்கான ஆவணங்களை மேலூர் தம்பதியினர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். மேலும் dhanush இடம் அங்க அடையாள சோதனை நடத்த உத்தரவிடப்பட்டது. இந்த சோதனையின் போது dhanush உடலில் இருந்த அங்க அடையாளங்கள் லேசர் மூலம் அழிக்கப்பட்டதாக மருத்துவர்கள் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தனர். இந்த நிலையில் dhanush உக்கு எதிராகத்தான் தீர்ப்பு வரும் என மேலூர் தம்பதியினர் நம்பிக்கையுடன் இருந்தார்கள். ஆனால் இப்போது dhanush உக்கு ஆதரவாக நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.